என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த Astro TV RMD பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழச்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் நாம் பார்க்க போகிற ராசிகள் அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷபம், அதே மாதிரி கன்னி, மகரம், இந்த மூன்று ராசிகளை பற்றிய பதிவுகளை இன்னைக்கு பார்க்க போகிறோம். ரிஷப ராசியை பொறுத்தளவு நம்ம சொன்னோம்னா காலபுருஷனுக்கு இரண்டாம் இடம் தனஸ்தானம், அதை தான் சொல்லுவோம். தனம், வாக்கு, கல்வி, குடும்பம், ஒரு சுகமான கிரகம், ஒரு சுக்கிலம்னு சொல்லக்கூடிய ஒரு பலம் வாய்ந்த கிரகம் அது. அப்போ இந்த ரிஷபராசி அங்கே கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிசம் நட்சத்திரங்கள் இருக்கு. ரோஹிணி யார் பிறந்த நட்சத்திரம் சொல்லுவோம்? கண்ணன் பிறந்த நட்சத்திரம் சொல்லுவோம். இந்த ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்துட்டா அவங்களுக்கு தாய்மாமனுடைய உறவுகள் சிறப்பாக இருக்கல, அல்லது தாய்மாமன் இருக்க மாட்டாங்கன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. அது நிச்சயமாக அந்த ரோஹிணி நட்சத்திரத்தினுடைய அதிபதி சந்திர பகவான் எப்படி இருக்கிறார், அங்கே புதனுடைய நிலையை வச்சு தான் தாய்மாமனுடைய நிலை இருக்கும். இது நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டோம்னா அந்த ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுக்கு தாய்மாமன் இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை, ஆனால் சில பேருக்கு தாய்மாமனே இல்லை. இந்த காலபுருஷனுக்கு இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ரிஷபம் தனத்தை நோக்கியே ஓடிட்டு இருக்கு. பணம், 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 எப்போ பார்த்தாலும் பணம். ஏதோ ஒரு விஷயம் நமக்கு தேவை அப்படிங்கிறதுக்காக நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய செயல்கள், நம்முடைய திட்டங்கள் எல்லாம் அதை நோக்கி போகுது. அந்த பணம் அப்படிங்கிற விஷயம் யாருக்காக, எதற்காக, ஏன் சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இதை சரியாக வச்சுக்கணும்னு நினச்சா சரியாக வச்சுக்குவோம், தவறாக வச்சுக்கணும்னு நினச்சா தவறாக வச்சுக்குவோம். இந்த பணம் அப்படிங்கிற விஷயத்தை ஓடுறது ரைட், ஓகே. இந்த சுக்கிரன் யாரை குறிக்குது? கணவனுக்கு மனைவியை குறிக்கிறது, தன்னுடைய குழந்தைகளை குறிக்கிறது. அதே மாதிரி நம்ம அத்தை, சித்தி எல்லாத்தையும் கூட சொல்லலாம். அப்போ இந்த பெண்களை, நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவங்களை, தன்னுடைய மகள், தன்னுடைய மனைவி, இவர்களை மனசு கஷ்டப்படாமல் பார்த்துக்கிட்டாலே இந்த ராசி சிறப்பாக இருக்கும், பலமான யோகத்தோட இருக்கும், பிரச்சனைகளை சந்திக்காமல் இருக்கும்.
இந்த ராசிக்கு நாம் நினைக்கிறோம் இல்லையா, இவங்களை பொறுத்தளவில் அந்த அதற்குரிய சின்னமே பார்த்தோம்னா காளமாடு. கோபம் வராது, வந்தால் கடுமையாக இருக்கும், முறப்பு வெறப்பு பயங்கரமாக இருக்கும். ஒரு கோபமா திட்டிட்டோம் அப்படின்னா முறைச்சிட்டு போய் படுத்துவாங்க. அப்புறம் அவங்கள சமாதானப்படுத்துறது ஒரு பெரிய பிரச்சனை. ஆனாலும் கூட இவர்கள் உடுத்தக்கூடிய உடையில கவனம் செலுத்துவாங்க, தன்னுடைய வீட்டில் கவனம் செலுத்துவாங்க. நாகரிகமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு அந்த ரிஷபத்தை நம்ம எடுத்துக்கலாம். சுத்தமாக இருக்கணும், நாகரிகமாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தில் அவங்க எப்போவுமே கரெக்டாக இருப்பாங்க. ரிஷபத்தை பொறுத்தளவில் நாம் நிறைய பார்க்குறோம் இல்லையா, அவர்கள் மற்றவர்கள் ஐயாயிரம் ரூபாய்க்கு புடவை வாங்கி கட்டியிருந்தாலும் இவங்க கட்டக்கூடியது ஐநூறுரூவா புடவையாக இருந்தாலும் அழகாக இருக்கும், ரசிக்கும்படியாக இருக்கும், மற்றவர்களுடைய பார்வைப்படும்படியாக இருக்கும். எப்போதுமே சென்றடிச்சுக்கிறது, ஒரு வாசனை திரவியங்களை பயன்படுத்துவதில் அதிக அக்கறை கொண்டது ரிஷபம். ரிஷபராசியிலேயே இப்போ வந்து குரு வந்து உட்கார்ந்துருக்காரு. உட்கார்ந்து இந்த ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்வை செய்கிறார். அப்புறம் நமது பாக்கியஸ்தானம் வலுப்படுறது. யாருக்கெல்லாம் ரிஷபராசிக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, பொருளாதாரத்தில் கஷ்டமாக இருக்கேன் அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு இனிமையான காலம்னு சொல்லலாம், ஒரு பொன்னான காலம்னு சொல்லலாம். அந்த பொன்னான காலம் கனிந்து இருக்கிறது, உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. பயன்படுத்தலாமா? தாராளமாக. நம்முடைய பூர்வ புண்ணியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு வந்துடும். பிள்ளைகளால் பிரச்சனை அடைஞ்சவங்களாம் நம்ம பிள்ளை நீ கம்பீரமாக இருப்பாங்க, படிப்பாங்க அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட முடியும். இந்த ரிஷபத்திற்கு ஏழாம் இடத்தையும் இந்த குரு பகவான் பார்வை செய்கிறார். தன்னுடைய கணவனுக்கு தனது மனைவிக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கிறதா? கணவன் மனைவியால் பிரச்சனை இருக்கக்கூடிய ரிஷபத்திற்கு இந்த ஆண்டு அது ஒரு சரியான காலமாக இருக்கும். திருமணத்துக்காக யாரெல்லாம் முயற்சி செய்கிறோமோ அவர்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக யாரெல்லாம் முயற்சி செய்கிறோமோ அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி ஒன்பதாம் இடத்தை பார்வை செய்வது அப்பா வீட்டில், அப்பா குடும்பத்தில், அப்பா வழிகளில் இருந்த விரோதங்கள் மறையும். நமக்கான மரியாதைகள் கூடும். நம்ம ஒரு இடத்துல போகிறோம், நமக்கு மதிக்கலை, நம்மளை யாரும் நினைக்கலை, நம்மளை ஒரு பெருசாகவே அவங்க எடுத்துக்கலை அப்படின்னு நினச்சா கூட இந்த இடத்துல நமக்கு அந்த மரியாதை இனி கிடைக்கும் அப்படிங்கிறது சந்தேகமே இல்லை. அப்போ அந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும் இல்லையா? அதையும் நம்ம மனசில் எடுத்துக்கிறோம். அப்போ இந்த ரிஷபம் ஒரு பொன்னான காலத்தை நோக்கி பயணிக்குது அப்படிங்கிறத நம்ம உறுதி பண்ணிக்கிட்டோம். அடுத்து காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னிக்கு போயிடுறோம்.
இந்த கன்னி ராசியை பொறுத்தளவில் நாம் எல்லாரும் பொதுவாக சொல்லுவாங்க ஒரு விஷயத்தை, க உனக்கு என்னப்பா கன்னி ராசி, நிறைய பொண்ணு சுற்றுவாங்க, ஒரு ப நிறைய பையன் சுற்றுவாங்க, இது காதல் ரசனை உள்ள ராசி அப்படின்னு சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? ஆனால் இந்த கன்னி இந்த விஷயங்கள் ஒரு புறம் இருந்தாலும் கூட இந்த கடன் அப்படிங்கிற விஷயம் அவங்க கூடயே இருக்கு. ஏன்னா இந்த புதன் தான் கடனுக்கு காரகன். இப்போ காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் அதுதான். இவர்கள் எத்தனை முறை தோல்வி அடைந்தாலும் திரும்பவும் முயற்சி செஞ்சு வெற்றி அடையணுங்கிற அந்த அந்த முயற்சியை கைவிடவே மாட்டாங்க. தனக்கான முயற்சி முடியும் வரை தொடர்ந்து அதில் ஒரு போராட்டம் அவங்கள்ட்ட இருந்துகிட்டே இருக்கும். அதுதான் கிங்கு. வாழ்க்கையில் ஜெயிக்கணும்ல, ஜெயிக்கணும் அப்படின்னா போராட்டத்தை பார்க்கக்கூடாது. போராட்டத்தை நினைச்சா ஜெயிக்க முடியாது. அப்போ இவர்கள் ஜெயிக்கணுங்கிறதுக்காக என்ன செய்ய வேண்டும்னு நினைச்சாலும் செய்ய தயாராக இருப்பாங்க. இதே கன்னிராசி இந்த கடன் பிரச்சனை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கு இல்லையா, இதை சரி செய்ய முடியாதா அப்படிங்கிற போராட்டம் அவங்களுக்கு இருக்கும் இல்லையா? ஆனால் இவர்கள்ட்ட பொறுத்தளவில் எப்படி யார்கிட்ட பேசணும், எதை எப்படி சரி பண்ணணும், எந்த ரூட்ல இந்த பயணத்தை கொண்டு போகணும் அப்படின்னு இல்லை, எல்லாருக்கும் புத்தி சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனால் அவர்கள் செய்யக்கூடிய விஷயத்துல கவனம் இல்லாமல் போயிடும். அப்ப நமக்கே தெரியாம அந்த பிரச்சனை நம்மளோட கூட வந்துடும். அதை சரி செய்து கொள்ளக்கூடிய பக்குவத்தை கன்னி வளைத்து வளர்த்து கொண்டால் வாழ்க்கையில ஜெயிச்சிடும். இப்ப கன்னின்னா புதன், புதன்ட்ட சுயநலம் இருக்கும். தனக்கு காரியமாகும் வரை ஒருவரோடு அவர்கள் இணக்கமாக பேசுவார்கள். அதன் பிறகு கொஞ்சம் பின்வாங்கும் போது அவங்க சுதாரிச்சிருவாங்க, ஆஹா இவன் நம்மளை வந்து ஏதோ ஏமாத்துறானோ அப்படின்ற மாதிரி. அந்த எண்ணத்தை எப்போ மாதிரி சராசரியாக அவர்கள் பழக ஆரம்பித்தால், சராசரியாக வாழ ஆரம்பித்தால் அவர்கள் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்காது, சந்தர்ப்பங்களில் சூழ்நிலைகளில் வருத்தமோ வேதனையோ இருக்காது. அதை மட்டும் அவங்க ஃபாலோ பண்ணலாம், ஜெயிச்சுவாங்க. இவங்களுக்கு இவங்களுடைய ராசியவே குரு பார்க்கிறார். அது ஒரு பெரிய பாக்கியம். இந்த கன்னி ராசியை பார்க்கறதுனால இவர்கள் மேல் இருந்த குற்றச்சாட்டுகள், இவர்கள் இவர்கள் மீது இருக்கக்கூடிய பழிகளெல்லாம் தீரும். இவர்கள் இனி எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி பெறும். இந்த கன்னி ராசிக்கு மூன்றாம் இடத்தை குரு பார்க்கிறார். நம்ம ஏதோ ஒரு முயற்சி பண்றோம், அந்த முயற்சி சக்சஸ் ஆகலை, வெற்றி அடையலை, அடுத்த இடத்துக்கு போக முடியல அப்படின்னு ஒரு பயம் இருக்கு. இனி எடுங்க, நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் இந்த ஆண்டு பலமான வெற்றியை பெறும். அதே மாதிரி இந்த ராசிக்கு ஐந்தாம் இடத்தையும் குரு பார்க்கிறார். குழந்தைகளுக்கு திருமணம் ஆகலையா, இந்த வருஷம் திருமணமாகும். குழந்தைக்காக நம்ம முயற்சி பண்றோமா, குழந்தைகள் கிடைக்கும்.
பொருளாதாரம் அப்பா தாத்தா வழி பூர்வீக சொத்துக்களை பிரச்சனை இருக்கா, அது தீரும். பாக்கியஸ்தானம் நிறைய உண்டு. வீடு கட்டக்கூடிய, வாகனம் வாங்கக்கூடிய காலங்களும் கண்டிப்பாக உண்டு. அப்போ இந்த மகரம் எப்படி இருக்கு? இந்த ஆண்டு மகர ராசியை பொறுத்தளவுல தன்னோட வாழ்க்கையில நிறைய உழைச்சு கஷ்டப்பட்டு உயர்ந்தவங்க. சின்ன வயசுலேருந்து ரொம்ப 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 கஷ்டப்பட்டு தன்னுடைய குடும்பத்துக்காக, உறவுகளுக்காக, நட்புகளுக்காக தன்னை தியாகம் செய்தவர் செய்தவர்களை போன்றவங்க தான் அவங்க. அந்த தியாக அடிப்படையில் வளர்ந்தவங்க தான் அவங்களுடைய வாழ்க்கையும் வாழ்வாதாரமும். இப்போ இவங்களுடைய வாழ்க்கையை பொறுத்தளவில் பிரச்சனைகள் எவ்வளவு இருந்தாலும் சரி, அவங்க குடும்ப வாழ்க்கையில் ஒன்று திருமணம் லேட்டாக பண்ணிக்கிறது சிறப்பு. ஏன்னா இவங்க கால புருஷனுக்கு பத்தாம் இடம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம் அப்படிதான் சொல்கிறோம். அப்போ அந்த இடத்தை பொறுத்தளவில் அந்த இடத்தினுடைய அதிபதி சனியாக வருவதனால கடினமாக உழைக்கக்கூடியவர்கள், கடினமான உழைப்பாளிகள், வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை கடந்து செல்லக்கூடிய வாய்ப்பை பெற்றவர்கள், பொருளாதார ரீதியாக வாழ்க்கையில் உயரத்துக்கு போகணும்னு நினைக்கக்கூடியவங்க. ஆனால் இந்த பொருளாதாரம்லாம் இவர்களுக்கு ஒரு சிறப்பான பயணத்தை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கணும், அதுதானே வாழ்க்கை. ஆனால் அதை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு செயல்படணும். இவங்க அம்மாவுக்கும் சரி, தன்னுடைய மனைவிக்கும் சரி, ரெண்டு பேருக்கும் அப்படியே பேலன்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்களுடைய அம்மா வந்து அவனுடைய கணவனுக்கு அல்லது உன் மனைவிக்கு தான் நீ சரியாக இருக்க, அந்த குடும்பத்தை பற்றி தான் பேசுகிற, நம்ம குடும்பத்தை பற்றி நினைக்கல அப்படிங்கிற மாதிரி வார்த்தை இவங்களுக்கு இருக்கும். அப்போ ரெண்டு பக்கமும் இவங்க நடிக்க வேண்டியிருக்கும், நடித்து தான் வாழ வேண்டியிருக்கும். ஒரு பக்கம் எந்த பக்கம் சாய்ந்தாலும் பிரச்சனை. இதையெல்லாம் சகித்து கொண்டு வாழ்ந்த வாழக்கூடியவர்கள் தான். இவர்களுக்கு லேட்டாக திருமணம் நடக்கும், வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், வீடு வாசல் இடம் பொருள் எல்லாமே அமையும். ஆனால் உழைத்து முன்னேறக்கூடியவர்கள், உழைப்பால் முன்னேற முன்னேறக்கூடியவர்கள். இதில் பார்த்தீங்கன்னா இந்த கன்னி புத்திசாலித்தனத்தால் முன்னேறும், ஆனால் இந்த மகரம் உழைப்பால் முன்னேறும். அந்த ரிஷபம் தனக்கு வேணுங்கிறது தனக்கு கிடைக்கும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்து அது எப்போ கிடைக்குதோ அதை பயன்படுத்திக்கும். மகரத்தை பொறுத்தளவில் இந்த மகரத்திற்கு நம்ம பார்க்குறோம் இல்லையா, இங்கிருந்து பார்க்கிற போது இந்த மகரத்திற்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஏழு எட்டு ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார்.
பதினோராம் இடத்தையும் குரு பார்க்கிறார். இந்த மகர ராசியவும் குரு பார்க்கிறார். எவ்வளோ பெரிய சிறப்பு பார்த்தீங்களா? மகர ராசிக்கு ஒன்பதாம் இடம்ங்கிற பாக்கிய ஸ்தானத்தை குரு பார்க்கிறாரு. பதினோராம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை குரு பார்க்கிறாரு. இந்த மகர ராசியவும் குரு பார்க்கிறார். இதுதான் இவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட். லாபஸ்தானம் சிறப்பாக இருக்கு, பாக்கியஸ்தானம் ஒன்பதாம் இடம் பொருளாதாரம் வளர்ச்சி சிறப்பாக இருக்கு. இந்த ராசியவே குரு பார்க்கறதுனால அடுத்த இலக்கை நோக்கி பயணிக்க முடியும். பதவி உயர்வு, பணம், அந்தஸ்து, வாழ்க்கையில் உயர்ந்த நிலை, இதெல்லாம் ஒரு கட்டமைப்பாக இருக்கும். பொருளாதார நிலை ஒரு சிறந்த இடத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு கொடுத்துறோம். வாழ்த்துக்கள். நீங்கள் எல்லாரும் சிறப்பாக வாழ, மகிழ்ச்சியாக வாழ அந்த எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றேன். ரிஷபராசியை சேர்ந்தவர்களும் கன்னிராசியை சேர்ந்தவர்களும் அடிக்கடி பெருமாள் மகாலட்சுமி வழிபாடு பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் மகர ராசியில் பிறந்தவங்க அடிக்கடி தவறாமல் விநாயகர் வழிபாடு பண்ணிக்கோங்க. வாழ்க்கை நிற்கும். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். கண்டிப்பாக அதை பார்த்துட்டு இருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.